வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். சிறந்த கலாசாலை என்ற தலைப்பில் சுவாமிஜி ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. அந்த கவிதை என்னன்னா, உலகமே ஒரு பெரிய பழைய பள்ளி, ஒவ்வொருவருக்கும் தினம் புதிய பாடம், பல கலைகள் கற்றோருக்கும் பாமரருக்கும் பகிர்ந்து தரும் இன்ப துன்பம் எனும் பரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, வாழ்க்கையில் தினம் தினம் மக்கள் வந்து அனுபவங்களை பெறுகிறாங்க. அந்த அனுபவத்தை இன்பமாகவோ துன்பமாகவோ உணர்றாங்க. இந்த அனுபவத்தோட மூலமாக ஒரு சிலர் தனக்கு ஒரு படிப்பினையை கற்றுக்கொள்கிறார்கள். வாழ்க்கை அனுபவங்களை உணர்ந்து திருத்தி கொண்டு மற்றவர்களையும் திருத்தி அல்லது மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக எப்படி வாழ்வது அப்படின்றத நம்மளோட மனவளக்கலையில் நாம் தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கையில் நான்கு நிலைகள், அதாவது இளமை நோன்பு, இல்லறம், அகத்தவம், தொண்டு அப்படின்னு நான்கு நிலைகள் இருக்குது. அந்த நான்கு நிலைகள் எது எது அப்படின்னும் அதனுடைய முக்கியத்துவம் என்னன்றதையும் நம்ம அருட்தந்தை அவர்கள் ரொம்ப தெளிவாகவும் நகைச்சுவையாகவும் இந்த பதிவில் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் கேட்போமா? மிகவும் அருமையான நகைச்சுவையான ஒரு பதிவு. வாங்க கேட்கலாம். வாழ்க வளமுடன்.
என்பதை உணர்ந்துட்டாங்க. இதனாலதான் இந்த முதல்ல உண்மையை உணர்ந்து இறைநிலையை உணர்ந்து தான் மனிதன் வாழணுன்ற போது அவனுக்கு கல்வி கற்கும் காலத்தில் ஆரம்ப காலத்திலேயே அந்த கல்வி வரணுன்றதுக்கு பிரம்மச்சரியம், பிரம்மத்தை அறிந்து அதன் வழியே நடப்பதற்குரிய வாழ்க்கை முறை பிரம்மச்சரியம். அதன் பிறகுதான் குடும்பதான் குடும்பமாக மாறலாம். பிரம்மச்சரியத்தில் என்ன பண்ணுறாங்க, அவன் இந்த காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய கட்டடங்களும் பள்ளிக்கூடமும் ஆதி காலத்தில் இருந்திருக்குமா எல்லா இடத்துலையும்? இல்லை, பள்ளிக்கூடமே இல்லை. பிற்காலத்தில் வந்து திண்ண பள்ளிக்கூடம். அதுக்கு முன்னாடி இந்த காட்டில் மலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷிகள் மகர்ஷிகள் இருக்காங்களே, அவங்களாண்ட போய் படிச்சிக்க வேண்டியது. அதனால் அந்த பிரம்மச்சரிய காலத்தில் அவர்களோடவே வாழலாம்.
அப்போ இவனுக்கு என்ன சோறு போடுறது யாரு? இவனுக்கும் சோறு கிடையாது, அந்த அவருக்கு கற்றுக் கொடுக்குற வாத்தியாருக்கும் சோறு கிடையாது. இவன் பிச்சை எடுத்து தான் இவனும் சாப்பிடணும், அவனுக்கும் கொடுக்கணும். அதற்காக அவன் வாழ்க்கை எப்படி நடந்தது? பிச்சை எடுத்து தான் பிறர் உதவியில் வாழ வேண்டியது பிரம்மச்சாரி, பிரம்மச்சரியம். அந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையில் இவனும் கற்றுக்கிறான், கற்றுக்கிட்டு வர்றான். வர்றபோது அங்கே அமட்டம் கெடுப்பான், அதாவது அடிக்கடிக்கு அம்பட்டம் கெடுப்பானா, மயிர் வளர்ந்துடுவேன். அதுக்காக மொட்டை அடிச்சிடுறது. அடையாளம் என்ன? இவன் வந்து வருமானம் இல்லாத ஆள். அது இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அது ஒன்னே கால் நாளுன்னுவாங்க. ஒன்னே காலனா மொட்டை கொட்டை காவி. அது இந்த காலத்தில் வந்து ஒன்னே கால் ரூபாய்க்கு கூட கிடைக்காது. அந்த காலத்தில் காலனா அரைனா முக்கால்னா, அதனால் கணக்கு போட்டு ஒன்னே காலனா அதில் மூன்றையும் முடித்தாங்க அந்த காலத்தில். அதனால தான் இவன் ஒன்னே கால் நாளுன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொன்று, ஒரு விவகாரம் தெரியாதவங்களெல்லாம் மொட்டை பையன்ன்றாங்களே, என்ன சன்னியாசி வாழ்க்கை, பிச்சை எடுத்து வாழறான், அவ்வளோதான், அவனுக்கு என்ன தெரியும் என்றதுக்காக மொட்டை பயலுன்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு கல்யாணத்துக்கு வந்துடுற போது இப்போ ஏன் சீதனம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா இவன் எங்கே கொண்டு போய் வச்சு என்ன வருவாய் வச்சு சா சாப்பிடுவான்? இவ தான் எடுத்து போகணும். அதுக்கு ஸ்ரீ தனத்தை கொடுக்குறா பாரு. பெண் ஒரு பொருளை கொடுத்து தானே வாழ்க்கை தொடங்குறா, அதனால ஸ்ரீதனம்னு சொன்னாங்க அதை. இப்போ நிறைய பணம் இருக்கிறதெல்லாம் கூட வாங்கிக்கிறாங்க. அது அதுதான் இப்போ சட்டத்தில் பெரிய தொந்தரவாக இருக்குதே. அந்த மாதிரி அப்போது இவன் மொட்டையே அடிச்சுட்டு இருந்தான். அதே மொட்டையாக இருந்தால் மறுபடியும் பிச்சை எடுத்து வாழ முடியுமா? அதற்காக எல்லாரும் சேர்ந்து இவனை குடும்பத்தவனாக ஆக்கிறதுக்கு திருமணத்தும் போது இங்கே கொஞ்சோண்டு மயிர் வைப்பாங்க. இப்போ நாம் கிராம்பு வச்சுருக்கோம், இதை மறந்துடுங்க. இங்கே கொஞ்சம் மயிர் டப் டப் ஆயிருன்ட்டு வைப்பாங்க. அதுக்கு பேர் குடும்பி. மொட்டை பையனாக இருந்து இவன் குடும்பியாக மாறுறான் என்றதுக்கு அடையாளமாக குடும்பின்னுட்டு சொல்றதுக்காக அந்த சின்ன அளவு மயிர் வச்சாங்க பாருங்க. இவன் இவனுக்கு வச்ச பேர் அது போச்சு, இதுக்கு தான் குடும்பியாச்சு இப்போ.
குடும்பி. அதன் பிறகு வாழ்க்கை நடத்துகிறா. அதன் பிறகு என்ன, உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை உணரணும், அதுக்கு மூலமான இறைநிலையை உணரணுமே. அதற்காக வனப்பிரஸ்தம், வனத்தில் மீண்டும் போய் சன்னியாசிகளான்னு சேர்ந்து பாடம் படிக்கணும், உயிரை பற்றி அறிவதற்கு. வனப்பிரஸ்தம் வானப்பிரஸ்தம் ரெண்டும் ஒரே இதுதான். அப்படி இருந்தபோது அப்படி இருக்கிற போது கடைசியாக உணர்ந்துட்டான், எல்லாம் இறைநிலையை உணர்ந்தான், உலகத்தை உணர்ந்தான், எல்லாம் ஆகிப்போச்சு. இனிமே இவன் வந்து சமுதாயத்துக்கு இதை சொல்லி உண்மையை சொல்லி விளக்கணும், இறைநிலையும் விளக்கணும், வாழ்க்கையும் விளக்கணும், மனித தன்மையும் விளக்கணும். அதற்காக தன்னை உலகுக்கு அர்ப்பணித்து கொள்ளுகிறான், தனக்கென்று ஒன்றும் வைக்காத. அதுக்கு பேர் சந்நியாசம். சந்நியாசம்னா சோம்பேறித்தனமாக சுற்றி திரியறது இல்லை, முழுமையாக தன்னை உலக நன்மைக்காக அடியோடு அர்ப்பணத்தை அர்ப்பணம் செய்து கொள்வது தான் சந்நியாசம். இந்த நாளும் இது அறிவு நிலை வேறுபாட்டு, அதாவது உயரும்போது ஏற்படக்கூடிய மாறுதல் தான். நீங்கள்லாம் அந்த அளவுக்கு இந்த நாளும் வர வேண்டியதே இல்லை. வந்த வரைக்கும் போதும். படிச்சீங்க, படிச்சிட்டீங்க. படித்த காலம் ஆரம்பத்தில் பிரம்மச்சரியம் ஆகிப்போச்சு. அதன் பிறகு சம்சாரம் செய்த போது குடும்பத்தவர்களாகவும் ஆயிட்டீங்க. இந்த பயிற்சி ஏற்று அகத்தாய் பயிற்சி முதலியதெல்லாம் முடிக்கிற போது நீங்கள் என்ன ஆச்சு? வானப்பிரஸ்தம், அந்த உண்மையும் உணர்ந்தாச்சு. கடைசியில் சந்நியாசம். இப்போ தான் இதுதான் இறைநிலையை உணர்ந்தால் அவனோடு இருந்து கொண்டு உலகுக்கு செய்ய வேண்டிய, உலகத்தை ஆள வேண்டிய, உலகத்தை வழிகாட்டி நாம் சேவை செய்ய வேண்டிய இடம் வந்துட்டோம். இதுதான் சந்நியாசம். உண்மையிலேயே நாம் எல்லாரும் இப்போ சன்னியாசிகள் தான். உண்மையிலேயே நாம் எல்லாரும் இப்போ சன்னியாசிகள் தான். அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிட்டோன்னுட்டு நினைக்க வேண்டாம். சந்நியாசம்னா விட்டுட்டு ஓடுறதில்லை, எல்லாவற்றையும் ஒழுங்காக அனுபவிக்கிறது தான் சந்நியாசம். ஏன்னா சன்னியாசியாக ஆயிட்டேன்னு அவன் சொல்கிறான்னு வச்சுங்க, இவன் கேட்பான் நான் என்ன பண்ணுறது, சும்மா இருக்க முடியுமா? ஈசனே தானாக உணர்ந்த போதும் எழும் பசியை உணவால் தான் போக்க வேண்டும். இந்த உண்மையை உணரவே, அதாவது மறக்கவே கூடாது. ஈசனே தானாக உணர்ந்த போதும், நீங்கள் எல்லாப்பா எல்லாம் உணர்ந்துட்டீங்க, எழும் பசியை உணவால் தான் போக்க வேண்டும்.
ஆகையினால அந்த உணவுக்காக கடைசி வரைக்கும் பொருள் மேலே மதிப்பு வேணும், அல்லது அந்த பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் மேலே மதிப்பு வேணும் என்ற முறையில் நீங்கள் அனைவரும் இப்போ நாலாவது அறிவின் நாலாவது படியில் வந்துட்டீங்க. தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் என்ன? இறைநிலைக்கும் எனக்கும் எப்படி வித்தியாசம், எங்கே தொடங்கினேன் நான், எப்படி நான் இங்கே வந்தேன், இப்போ மனிதனாக இருக்கிறேன், எங்கே போய் கொண்டிருக்கிறேன், எங்கே போகணும், எப்படி போகணும், இவ்வளவுதான். இதை உணர்ந்து கொண்ட பிறகு அறிவுக்கு ஒரு முழுமையான வெளிச்சம் கிடைச்சி போகுது. அந்த வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் வழி நடக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கும் இருட்டில் நடக்கிறத விட. அதே போல் வெளிச்சத்தில் வழி நடந்து நாமும் சேர வேண்டிய இடம் சரியாக சேரலாம், மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கலாம் என்ற முறையில் உலகையும் வாழ வைக்கணும், நாமும் முறையாக வாழணும். மனிதனாக உருவெடுத்த ஒரு நிகழ்ச்சி, நீண்ட கால நிகழ்ச்சி. இறைநிலையானது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அணுவென்ற உயிராகி அந்த அணுக்கள் இணைந்து பஞ்சபூதங்கள், வான்கோள்கள், உலகம், உலகிலே உள்ள உயிர்களில் ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள மனிதன் வரையில் வளர்ச்சி பெற்று வந்த பரிணாமத்தில் மனிதன் எத்தகை எத்தனை உருவங்களை தாண்டி, எத்தனை பரிணாம நிலைகளை தாண்டி மனிதனாக வந்திருக்கிறோம் என்றது.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.